தமிழக அரசு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சென்னையில் வெற்றிகரமாக நடத்தியது. இந்த மாநாட்டின் நோக்கம் உலக நாடுகளிலிருந்து 1 லட்சம் கோடியை முதலீடாக பெறுவது. தமிழகத்தின் வளர்ச்சி குறித்து பல்வேறு தொலைநோக்கு பார்வையை மேற்கொண்டது. வளர்ச்சிக்காக எடுத்துக்கொண்ட தொழில் நிறுவனங்கள் ஆட்டோமொபைல்ஸ், டெலிகாம், பார்மசூட்டிகல்ஸ். 100 கோடி செலவில் பிரம்மாண்டமாக மாநாடு நடத்தப்பட்டது. பங்கு பெற்ற தொழில் நிறுவனங்கள் மற்றும் தொழில் அதிபர்கள். மாநாட்டில் கலந்து கொண்ட HCL நிறுவன தலைவர் திரு சிவநாடார் மதுரை மற்றும் திருநெல்வேலியில் 6000 கோடியை முதலீடு செய்வதாக உறுதியளித்தார். 1000த்திற்கும் மேற்பட்ட அயல் நாட்டு தொழிலதிபர்கள் இந்த மாநாட்டில் பங்கு பெற்றனர். 9 நாடுகளுடன் இணைந்து இந்த மாநாட்டை தமிழகம் வெற்றிகரமாக நடத்தியது. இம்மாநாட்டால் தொழில் தொடங்க 30 நாட்களில் அனுமதி, 48,000 ஏக்கர் நிலம் தொழில்துறைக்கு ஒதுக்கீடு, அரசுடன் சிறந்த ஒருங்கிணைப்பு, தடையில்லா மின்சாரத்திற்கு உறுதியளித்தது. இதில் 2.42 லட்சம் கோடியை முதலீடாக பெற்றது சாதனை. தமிழக மக்களுக்கு தரமான வாழ்க்கை தரத்தை உருவாக்குவதே தமிழக அரசின் சீரிய நோக்கமாகும்.
A total investment in infrastructure of $250 billion US is planned. These are not idle promises or mere ideas.
முதல் வாக்கு முதல்வருக்கே. அம்மாவின் நல்லாட்சி தொடர்ந்திட வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கே.